வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நாமுத்துக்குமார் எழுதுகிற வேடிக்கை பார்ப்பவன்லேருந்து ஒரு கதை. பொதுவாக ஒரு புக்கு ஸ்டார்ட் ஆகவே ஸ்லோவாக ஃபஸ்ட் கியரில் ஸ்டார்ட் ஆகி போக போக தான் மொமெண்டம் பிக் ஆகும். ஆனால் இந்த வேடிக்கை பார்ப்பவனில் மொத்த கதை வெந்து தணிந்தது காடு, one of the best stories இந்த புக்கில் நினைக்கிறேன். பொதுவாக ஒரு புக் அதை படிக்கிறவங்களை என்ன பண்ணுன்னா தெரியாத ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுக்கும், இல்லைன்னா ரொம்ப தெரிஞ்ச விஷயத்த யோசிச்சே பார்க்க முடியாத ஒரு ஆங்கிளில் சொல்லும், இல்லைன்னா ஒரு ரைட்டரோட ஜேர்னியில் அவங்களோட சேர்ந்து அவங்களோட அனுபவங்களை நம்மளும் அனுபவிக்கிற மாதிரி ஆகும். ஆனால் இந்த வேடிக்கை பார்ப்பவன் புக்கில் ஒரு பயங்கர டிஃப்ரெண்ட்டான ஃபீலிங். நாமுத்துக்குமாரோட பயணத்துலேயே நம்ம பயணிச்சுட்டு இருப்போம். ஆனால் அதே நேரத்தில் ஏதோ ஒரு டைமில் ஏதோ ஒரு மொமெண்ட்டில் நம்ம லைஃப்லேயும் இதுக்கு சிமிலராக ஒரு ஜேர்னி போயிருக்கோம். அந்த ஜேர்னியை ஞாபகப்படுத்தும். நமக்கே தெரியாத நம்மளோட மெமரிஸில் ஏதோ ஒன்று தூண்டுறது தான் இந்த புக்கோட பயங்கரமான அழகே. எனக்கு இந்த நாமுத்துக்குமாரோட வேடிக்கை பார்ப்பவன், அணிலாடும் முன்றில் இந்த புக்கெல்லாம் படிக்கும்போது எப்படி இவர் நுணுக்கமான ஹியூமன் எமோஷன்ஸ் எல்லாம் டச் பண்ணுறாரு அப்படின்னு பயங்கர ஆச்சரியமாக இருக்கும். எனக்கு இதை சொல்லையிலேயே கல்யாண்ஜியோட ஒரு கவிதை தான் ஞாபகம் வருது. எழுத்து கூட்டியாவது மனிதர்களை நான் எப்படியாவது வாசித்து விடுகிறேங்கிற மாதிரி எப்படியோ எழுத்தி கூட்டியாவது மனிதர்களை வாசிச்சிடுறாரு நாமுத்துக்குமார். சரி, நம்ம கதைக்குள்ளே போவோம். கதை பேர் வெந்து தணிந்தது காடு. எடுத்தோடனே பட்டினத்தாரோட பாட்டோட தான். முன்னை இட்ட தீ முப்புறத்திலே, பின்னை இட்ட தீ தென்னிலங்கையிலே, அன்னை இட்ட தீ அடி வயிற்றிலே, யானும் இட்ட தீ மூழ்க மூழ்கவேன்னு. இந்த கதையில நாமுத்துக்குமார் அவரோட சின்ன வயசை வேடிக்கை பார்க்குறாரு. அந்த சின்ன வயசு நாமுத்துக்குமாரை பற்றி அவரே எழுதியிருக்கார். இந்த மகா பிரபஞ்சத்தையே அவன் ஏதோ ஒரு பொருட்காட்சி சாலையாக தான் பார்த்தான். அதை வேடிக்கை பார்த்துக்கிட்டே நடந்து போகிற சிறுவனாக தான் இவனை இவன் எப்பவுமே கற்பனை செஞ்சிருக்கான். இவன் அப்படி எதை தான் வேடிக்கை பார்த்து முடிச்சிட முடியும்? சின்னஞ்சிறு இந்த கண்களை கொண்டு எதைத்தான் முழுமையாக பார்த்து விட முடியும் அப்படின்னு கேட்குறாரு. ஜன்னல் கம்பி வழியாக வேடிக்கை பார்க்குற ஒரு சிறுவனுக்கு வாசல்ல கடந்து போகும் கோயில் யானையோட பிரம்மாண்டம் தெரியுமா? மலையின் அழகை ஒரு சிட்டுக்குருவி அளந்துடுமா? ஆனால் அப்படி யோசிச்சா பார்வை என்பது கண் சார்ந்தது மட்டுமா? இல்லை இல்லை. இவன் இது மாதிரி எல்லாமே வேடிக்கை பார்த்துட்டே தான் இருப்பான். தூங்காம மொட்டை மாடிக்கு வந்து நட்சத்திரங்களை வேடிக்கை பார்ப்பான். இவனுக்கு அதுங்களோட மொழி தெரியாது. அது என்ன சொல்லுது, அந்த நட்சத்திரங்கள் என்ன சொல்லுதுன்னு தெரியாது. இருந்தாலும் வேடிக்கை பார்ப்பான். தோட்டத்தில் முளைத்த புல்லை, புல்லின் நுனியில் தேங்கும் பனித்துளியை, பனித்துளியில் பிரதிபலிக்கும் பரந்த மேகங்களைன்னு வேடிக்கை பார்த்துக்கிட்டே தான் இருப்பான். இயற்கையை மட்டுமா? இல்லை, இவன் இவனையே நிறைய வேடிக்கை பார்த்துட்டு தான் இருப்பான். அப்புறம் இவனை பற்றி இன்னொரு விஷயம், இவனுக்கு கதைகள் கேட்க ரொம்ப பிடிக்கும். அம்மாவோட வயிற்றுல இருக்கும்போதே கதை கேட்டுட்டே தான் இருப்பான். அம்மாவும் இவனுக்கு நிறைய கதை சொல்லுவாள். தன்னோட வயிற்றை தடவிக்கிட்டே கதை சொல்லுவாள். வயிற்றுக்குள்ள ஒரு கழிச்சு சுருண்டபடி மொழிகள் ஏதுமற்ற அந்த இருட்டில் ஒரு கதை கதப்புல தொப்புள் கொடி வழியா அந்த கதை இவனுக்கு கேட்டுக்கிட்டே இருக்கும். ஒரு நாள் இவன் அம்மா இவனுக்கு ஒரு கதை சொன்னான். இந்த உலகம் எப்படி உருவானுச்சுங்கிற கதை.
ஒரு நெருப்பு பந்து உலகமாக வந்து விழுந்துச்சான், விழுந்து எரிஞ்சிச்சான், எரிஞ்சதுக்கப்புறம் அணைஞ்சிச்சான், அணைஞ்சதுக்கப்புறம் அதில் உயிர்கள் எல்லாம் தோன்றுச்சான். இவனுக்கு இந்த கதையை கேட்டோன்னே பயங்கர பயமாக இருந்ததாம். உலகங்கிற நெருப்பு பந்துக்குள்ளேயா நம்ம போக போகிறோம் அப்படின்னு பயந்தானாம். பயத்தில் தொப்புள் கொடியை இறுக பற்றி கொண்டான். அதுக்கப்புறம் இவன் வெளியே வர நேரம் வரும்போது இந்த பயத்திலேயே வெளியே வர மாட்டேன்னு உள்ளிருப்பு போராட்டம் பண்ணானாம். அப்போ அவனோட அம்மா அவனுக்கு மறுபடியும் கதை சொன்னாலாம். நீ வெளியே வராமல் இருந்தன்னா அம்மாவுக்கு மூச்சு திணறும், மூச்சு திணறக்கூடாது, காற்று என்பது உயிர் வாழ்வதற்கு ரொம்ப அவசியம்னு அம்மா சொன்னாலாம். அதுக்கு இவன் வயிற்றுக்குள்ள இருந்துட்டே கேட்டானா, காத்துனா என்ன அப்படின்னு. அதுக்கு அம்மா சொன்னாலாம், இந்த உலகம் எப்படி நெருப்பு துளியிலிருந்து வந்தது, நெருப்பு மாதிரியே காற்றும் அவசியம்னு சொன்னாலாம். அதுக்கப்புறம் தான் இவன் வெளியே வந்து தாய்க்கு சுவாசமே கொடுத்தானாம். இப்படித்தான் இவனுக்கு நெருப்பும் காற்றும் அறிமுகமானுச்சான். இவங்க அம்மாவுக்கு இவன் பொண்ணா பிறக்கணும்னு ஆசையாம். பொம்பளை புள்ள பிறக்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கெல்லாம் பையன் பிறந்தா என்ன பண்ணுவாங்க, சின்ன வயசுலேயே பட்டுப்பாவாடை சட்டெல்லாம் போட்டு குடுமி போட்டு ரிப்பன்லாம் கட்டி விட்டு, அதே தான் நாமுத்துக்குமாரோட அம்மா இவருக்கும் செஞ்சுருக்காங்க. சிகப்பு கலரில் ஒரு நாள் ரிப்பன் கட்டி விட்டாங்களாம். அப்போ இவன் ஊரை சுற்றி நிறைய ஏரி குளம் குட்டை எல்லாம் இருக்குமா. இவன் ஒரு நாள் அந்த பக்கமாக நடந்து போயிட்டு இருக்கும்போது தண்ணிக்குள்ளே மூழ்கிட்டானாம். அப்படித்தான் இவனுக்கு தண்ணி அறிமுகமானுச்சு. இவனை காணோன்னு அம்மா தேடி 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 கடைசியில் ஏதோ ஒரு ஏரி பக்கத்தில் சிகப்பு ரிப்பனை பார்த்தோன்னு ஐயோ பையன்னு தூக்கி காப்பாத்தினாலாம். இவனை வெளியே எடுத்து போட்டு வயிற்று அமுக்கி குடித்த தண்ணியெல்லாம் வெளியே துப்பும்போது இவன் ஆகாயத்தையே பார்த்துட்டு படுத்திருந்தானாம். வானத்தில் அசைந்தபடியே ஒரு மேகம் சொன்னது, என் செல்லமே, பஞ்சபூதங்கள் உனக்காக படைக்கப்பட்டிருக்கின்றன, நீ செய்ய வேண்டிய வேலைகள் நிறைய இருக்கின்றன, அவ்வளவு சீக்கிரமா சாக மாட்டாய்ன்னு சொல்லிட்டு போயிடுச்சான் அந்த மேகம். இந்த மாதிரி நிறைய நிறைய கதைகள் சொல்லியிருக்கா அவ அம்மா. அதே மாதிரி தான் இவனுக்கு அந்த நாளும் ஞாபகம் இருக்கு. அன்று காலை அம்மா இவனை எழுப்பினாள், பல் தேய்த்து விட்டாள், குளிப்பாட்டினாள், உணவூட்டினாள், இவனை பள்ளிக்கு அழைத்து செல்லும் மாட்டு வண்டியில் ஏற்றி அமர வைத்து கையாட்டினாள். மதிய உணவு இடைவேளையில் இவனுக்கு பிடிக்காத கீரை சாதத்தை திறந்து பார்த்தபோது பசியோடு அந்த டிஃபன் பாக்ஸை மூடிய அந்த நேரத்தில் அவள் செத்தும் போனாள். உங்க அம்மா செத்துட்டாங்க, உன்னை கூட்டிட்டு போக ஆள் வந்திருக்குன்னு ஸ்கூல் ஆயா வந்து இவன் கிட்ட சொன்னப்போ இவனுக்கு சந்தோஷம் தாங்கலையாம். ஏன்னா அடுத்த பீரியட் மேக்ஸ் ஹோம்ஒர்க் இவன் முடிக்கல, இப்போ வீட்டுக்கு போயிட்டா இவன் அடி வாங்குறதுன்னு தப்பிச்சுக்கலாம்ல. இவனை விட்டு தள்ளி நின்று இவன் வாழ்க்கை இவனை வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பதை இவன் அறியவில்லை. வீட்டுக்கிட்ட நெருங்கையிலே இவனோட ஃப்ரெண்டு ஒருத்தன் சொன்னானா, உங்கள் வீட்டில் பாம்பு பூந்துருச்சு அதான் கூட்டமாக இருக்குன்னு. அதுக்கு இன்னொரு ஃப்ரெண்டு சொன்னானா, இல்லைடா அவங்க அம்மா செத்துட்டாங்க அதான் எல்லாரும் வந்திருக்காங்கன்னு. இவங்க ரெண்டு பேரும் பேச பேச பாம்பையும் மரணத்தையும் நினைத்து இவன் குழம்பி நின்றான். ஏனென்றே தெரியாமல் வந்தவர்களிடமெல்லாம் அழுது முடித்து சாவுக்கு வந்திருந்த சொந்தக்கார குழந்தைகளுடன் இவனும் விளையாடி கொண்டிருந்தான். ஆற்றங்கரை மணலை சேர்த்து கோபுரங்கள் செய்து கொண்டிருந்தான். ஒரே ஒரு சின்ன குறை, அந்த கோபுரங்களை வண்ணங்களால் அலங்கரிக்க வேண்டும். திடீர்னு அப்போதான் இவனுக்கு தோணுச்சான், இவங்க அப்பா டீச்சர் தானே, வீட்டில் நிறைய கலர் கலராக சாக் பீஸ் இருக்கும்ல அப்படின்னு நினச்சிட்டு இவன் வீட்டுக்குள்ளே வேகமாக ஓடி பலகையில் கிடந்த அம்மாவையும் அழுது கொண்டிருந்த உறவினர்களையும் தாண்டி தேக்கு மர பீரோவை திறந்து வண்ண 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 சாக் பீஸ்களை கால் சட்டையில் நிரப்பிக்கொண்டு ஆற்றங்கரை அடைந்தான். இப்போது கோபுரம் முழுமை பெற்றுவிட்டது. அதன் அழகை இவன் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கையில் யாரோ ஒரு உறவினர் இவனை தேடி வந்து அழைக்க இவன் தலை மொட்டையடிக்கப்பட்டு எங்கேயோ கூட்டி செல்லப்பட்டான். அது சுடுகாடு என்றும் அன்று இவன் தீ வைத்தது இவன் தாயின் தலை மீது என்றும் இவன் அறிந்தானில்லை. அதன் பிறகு பல நாட்கள் தன் பால்ய வயது தோழர்களிடம் இவன் பெருமையாக சொல்லிக் கொள்வான், எங்கள் அம்மா தலையில நான் தான் நெருப்பு வச்சேன், எப்படி எரிஞ்சிச்சு தெரியுமான்னு. இப்போது யோசித்து பார்க்கையில் இவனுக்கு ஒன்று புரிகிறது. நெருப்பென்றால் நெருப்பு மட்டுமல்ல, நெருப்புக்குள் நீரும் இருக்கிறது, அது கண்ணீர். இவ்வளோதான் கதை. ஒரு ஒன்றரை பக்கம்தான் கதை. ஆனால் படித்தா தாங்க முடியாத ஒரு சோகமும் ஒரு குற்ற உணர்ச்சியும் உள்ளே பூந்து நம்மளை என்னவோ பண்ணிரும். நெருப்பு, நீர், ஆகாயம், காற்று, நிலம்னு எல்லாத்தையும் இவனுக்கு அறிமுகப்படுத்தி வச்சதே இவங்க அம்மா. கடைசியில் அம்மா தலையில் நெருப்பு வச்சதும் இவன் தான். எவ்வளவு எவ்வளவு கதைகள் சொல்லியிருப்பாள்ல. எனக்கு இதை கேட்டோன்னு பவா செல்லதுரையோட ஒரு கவிதை தான் ஞாபகம் வந்தது. அவள் எனக்காக கிழிந்த பாயில் படுத்துக்கொண்டே பறக்கும் கம்பளங்களை பற்றி கதை சொன்னவள். அவள் போகலாம், அவ சொன்ன கதையும் அவ அறிமுகப்படுத்தி வச்ச நெருப்பும் நீரும், நெருப்புக்குள்ளே இருக்கும் கண்ணீரும், காற்றும் நிலமும் எல்லாத்துலேயும் இன்னைக்கு அவ தானே இருப்பா. இந்த கதையை நிறைய பிரித்து பார்க்கணும். இதில் இவர் மறைமுகமாக என்ன சொல்லியிருக்காரு, ஏன் நெருப்பு நீரை பற்றிலாம் சொல்லியிருக்காரு அப்படின்னு எதையுமே ஆராயணும்னு இல்லை. யுவன் சந்திரசேகர் கதை மாதிரி கிளி என்று சொன்னால் கூண்டை குறிக்கும், கிளி என்று சொன்னால் மூக்கை குறிக்கும், கிளி என்று சொன்னால் பச்சையை குறிக்கும், கிளி என்று சொன்னால் விடுதலையை குறிக்கும், கிளி என்று சொன்னால் பறவையை குறிக்கும், சில சமயங்களில் கிளி என்று சொன்னால் கிளியையும் குறிக்குங்கிற மாதிரி இந்த கதைக்கு எந்த உள்நோக்கம் உள்ளர்த்தமுமே தேவையில்லை. கிளி என்று சொன்னால் கிளியையும் குறிக்கும். இந்த கதையோட கடைசி வரியில நெருப்புக்குள் இருக்கும் நீர் அது கண்ணீர்னு சொல்லியிருப்பாரு. அதுக்குள்ள இருக்கிற சோகத்தையும் மறக்கவே முடியாத ஒரு குற்ற உணர்ச்சியையும் விவரிக்கவே முடியாது. ரஷ்யன் போயட் டாஸ்டோயெவ்ஸ்கியோட ஒரு கவிதை உண்டு, one never forgets the taste of certain tears. தமிழில் சொல்லணும்னா, ஒருத்தன் அவன் வாழ்நாளில் சில கண்ணீரின் சுவையை மறப்பதே இல்லைன்னு. மறக்கவே முடியாத கண்ணீரின் சுவை தானே இது. நன்றி.